திறமையும் சீரும் சிறப்பம் பெறப்போவும் சிம்மராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாதான் குரு பயிற்சி பலாபலன்கள் ஏன் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறான்னா இந்த வருஷத்தில் நடக்க போகிற அற்புதம் இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க ஏன்னா பொதுவாகவே ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் மொத்தம் மூணு பயிற்சி நடக்குது சனி பயிற்சி குரு பயிற்சி மற்றும் ராகு ராகுகீது பயிற்சி ஸோ இதோடு முடிஞ்சான்னு பார்த்தா குரு என்ற ஒரு கிரகமே ரிசபத்திலிருந்து மிதனத்துக்கு மாறுது ஒன்றா மிதனத்திலிருந்து அடுத்தது பார்த்திங்கன்னா கடகத்துக்கு வந்துடுறார் கடகத்துலேருந்து மீண்டும் மிதனத்துக்கு வர அப்போ மொத்தம் நாலு டைம் இந்த ராசிக்குள்ளே ஷட்டில் அடிக்குது அப்போ இத்தனை விஷயம் ஒரு நடக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி என்ன உங்களுக்கு அஷ்டமச்சினை இருந்தாலும் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு தெரிய தெளிவாக பார்த்துருவோம் முதல்ல அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார் முதல்ல முக்கியமாக பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் எந்த பிரச்சனையும் வந்தாலும் மீண்டு வரக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்குவோம் சரி புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஏதாவது கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் காலகட்டத்தில் இப்போ சூழ்நிலை மீண்டு வர கால சூழ்நிலை ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி பதினொன்றில் நின்று ஐந்தாம் வீட்டை பார்க்குது இப்போ எட்டாம் வீட்டில் சனி ஏழாம் வீட்டில் ராகு இந்த கால சூழ்நிலை தாங்க பலன் முதல்ல நான் உங்களுக்கு சொல்ல போகிற முக்கியமான பலன்னால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயம் உண்டு அனுகிரகம் உண்டு குலதெய்வத்தில் அனுகிரகம் சூழ்நிலையே வருகிறது கோயில் கும்பாபிஷேகத்தில் முன்னாடி நிற்கும் தலைமை பண்பு வருகிறது இதெல்லாம் சொல்லிகிட்டே போகலாம் அப்போ குழந்தைகள் குடும்பங்கள் குழந்தை பரப்பு சம்மந்தப்பட்டது இதெல்லாம் சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம் ஏன்னா வீட்டில் குரு பார்க்கும்போது மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கும் வேலை பொழு இருந்தாலும் உங்களுக்கு செல்வ சூழ்நிலை ஏற்படுகிற ஒரு கால சூழ்நிலை வந்தாச்சு ரைட் இப்போ பாயிண்ட்டு வருவோம் முதல்ல திருமணம் திருமணம் என்ற ஒரு சூழ்நிலை நடக்கக்கூடிய வம்சம் உண்டு ஜாதக ரீதியாக ராகு கேது பிரச்சனை இல்லை என்றாலும் ராகுக்கு ப பயிற்சி வருவதனால் ராகு கேது பரிகாரம் செய்துவிட்டு திருமணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை சொல்லுவாங்க சார் ஜாதக ரீதியாக ராகு கேது இல்லை கோச்சார ரீதியாக வந்திருக்கு அப்போ கோச்சாரத்தின் ரக ஏழில் இந்த ராகு வரதன ராகு கேது பரிகாரம் செஞ்சுக்கிட்டால் திருமணத்தில் நல்ல வரன் உங்களுக்கு தகுந்த வரன் உங்கள் வைப்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி மன ரீதியாக பொறுத்தும் கட்டை பொறுத்தும் ஜாதகை பொறுத்தவரை மனரீதியாக பொருத்தம் மரியாதை சூழ்நிலை உண்டு உங்கள் ராசிக்கு மட்டும் பொதுவாக இந்த ராசிக்கு ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஒரு முறை இப்போ எட்டில் இருக்கார் இப்போ ஒரு சாண்ட்விச் மாதிரி சொல்லுவேன் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பேன் டீச்சிங் ஸ்டூடெண்ட்டுக்கெலாம் ஏழில் இருக்கிற கிரகத்துக்கு இரண்டு பக்கம் பாவக்கோள்கள் இருப்பின் அப்படின்லாம் க்ளாஸ் எடுப்பேன் அப்போ இந்த ஏழு ஆறு ஏழு எட்டு மூன்றுக்குமே சனியோட தத்துவம் தாங்க வேலை செய்யுது அப்போ என்ன சொல்கிறது வேலையாக இருக்கலாம் திருமணமாக இருக்கலாம் சனீஸ்வரர் கோயிலுக்கு சென்று பரிகாரம் செய்து ஆகணும் ஏழாம் வீட்டை குரு பார்க்குறதுனால எந்த பரிகாரம் செய்யணும் சக்ஸஸ் ஆகிரும் இந்த குரு அதை தான் கொடுக்க போகிறார் பிரச்சனையிலிருந்து மீண்டு வரதுக்கு குரு பகவான் உதவி பண்ண போகிறார் இப்போ குச்சனூர் போகலாம் திருநள்ளூர் போயிட்டு வருவது சிறப்பு அப்புறம் எந்திர சனீஸ்வரர் அந்த கோயிலுக்கு போயிட்டு வருது சனீஸ்வரர் கோயில் நெக்கச்சக்கமாக இருக்குங்க அவனால் சனீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அம்சம் இருந்தாச்சு இதுக்கப்புறம் தான் ஜாதக பொருத்தம் கட்ட பொருத்தம் மற்ற பொருத்தங்களாக பார்த்து மேட்சிங் பண்ணி போடுங்க கண்டிப்பாக இந்த மாதிரி சூழ்நிலையில் திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு ஆனால் முகூர்த்த லக்னம் ரொம்ப ரொம்ப முக்கியம் கோயிலில் கல்யாணம் வைக்கிறதுக்கு நிறைய பேர் சஜஷன் கொடுத்துட்ருக்கேன் இந்த சிம்மராசிக்காரங்க திருமண வாய்ப்பு வந்தால் கோயிலாக வீட்லேயா இல்லை மனை அந்த பெண் பெண்ணின் ஊர் இல்லையா ஆணின் ஊர் இல்லையா இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு பண்ணுங்கள் ரொம்ப முக்கியம் ரைட் வேலை ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி எட்டாம் அதி ஒருவரை ஏழுக்கு குரு ஏழில் ராகு என்னங்க பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிற மாதிரி தோணுதான் பொதுவாக இந்த நேரத்தில் வேலை சம்மந்தப்பட்டதில் வேலை வாய்ப்புகள் மாற்றங்கள் ஏற்படுகிறது மாற்றத்தின் மூலம் வளர்ச்சி தான் நிறைய பேருக்கு வெளிநாட்டு சம்மந்தம் குடும்பத்தை விட்டு வேறு ஊருக்கு போகிறது ஒரு சிறு பிரிவு இருக்குங்க அப்போ நிறைய பேர் கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு நிறைய பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடச்சிரும் இந்த நேரத்தில் ஹையர் அஃபிஷியலாம் பார்த்திங்கன்னா சார் இந்த ஊர்லேருந்து அந்த ஊருக்கு மாற்றி போட்டாங்க அது பார்த்தா வேலை உறுதி உண்டு ஃபஸ்ட்டு வேலை நல்லாயிருக்கும் வேலை உறுதி ஆனால் இடமாற்றம் ட்ரான்ஸ்ஃபர் உண்டு அது பரிகாரங்களுக்கு சொல்கிறேன் இப்போ ஒர்க் லோடு ரெண்டால் செய்ய வேண்டிய வேலையை செய்ய வேண்டிய சூழ்நிலை வருது அப்போ வேலைங்கிற இடத்துல ரெண்டால் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரனால வேலையில் கொஞ்சம் ஹெவியாக ப பண்ண வேண்டியதாக இருக்குது புதுசாக கற்றுக்க வேண்டியது இருக்குது நிறைய ஒரு வயசானவங்களாம் பார்த்திங்கன்னா ஒரு டீச்சிங்கில் செபாட்டிக்கல் போகிறேன் பாங்க ஒரு பார்ட் டைமாக போய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லேர்ன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வருகிறது குளிர் பிரதேசம் பனி பிரதேசங்கள் அந்த மாதிரி ஊருக்கு அடிக்கடி செல்ல வேண்டிய வாய்ப்பு உண்டு ஆக மொத்தம் வேலையில் கடின உழைப்பு தேவை குறிப்பாக ஹார்ட் ஒர்க்கோட ஸ்மார்ட் ஒர்க்கு கொஞ்சம் பார்த்துக்கோங்க இந்த நேரத்தில் தான் உங்களுக்கு நடைமுறை டெக்னாலஜி ஆப்பு அது மாதிரிலாம் பார்த்துக்க நான் நிறைய பேருக்கு சஜஷன் சொல்லிவிட்டு வரேன் லோடு ஜாஸ்தி கவனம் ஆனால் வேலைக்கு பயப்பட தேவையில்லை கடன் கடன் சொல்லிவிட்டு நான் வேலைக்கு போகிறேன் இப்போ கடன் கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கடன் அடைக்க வேண்டிய காலகட்டம் வந்திருக்கு கடன்காரங்களை சம்மந்தப்பட்டது மீண்டு வாங்க தேவையற்ற கடன்கள் வாங்க வேண்டாம் இடம் சொத்து சம்மந்தப்பட்டது தேவையான தான் வாங்கணும் புதுசாக கட்டக்கூடிய அம்சம் இல்லை உங்கள் ஜாதகம் ஒத்து குடும்ப உறவு இல்லை வேறு யார் ஜாதகம் நல்லா இருக்குன்னு பார்த்து அந்த இது போக வேண்டிய சூழ்நிலை கொண்டு தனித்து முடிவெடுக்கக்கூடாத காலகட்டம் இந்த நேரத்தில் சொத்து சுவங்கள் தான் சிந்தனை வந்துகிட்டே இருக்கும் கடன் சம்மந்தப்பட்ட வாங்கி எதாவது ஒன்று பண்ணலாம்னு இதுக்கு பெஸ்ட்டு பரிகாரம் விவசாயம் பண்ணுறது பொதுவாக நிறைய பேத்துக்கு வீட்டில் சின்ன தோட்டம் போட்டு சனிச்சந்திரனா விவசாயிங்க விவசாயி விவசாயம் சம்மந்தப்பட்டது இந்த சினிமா சம்மந்தப்பட்டது யூடியூப் ஆரம்பிங்க என்ன ஆல்ரெடி ஒர்க்கில் பிஸியாக இருப்பார் ஏன்னா இதெல்லாம் அந்த காரகத்துவங்கள் சனிச்சந்திரனா காகத்துக்கு உணவு வைக்கிறது இதெல்லாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு தொந்தரவுகள் குறையிற காலகட்டம் வந்தாச்சு ரைட் பாருங்கள் அப்போ ஒர்க்கில் கவனமாக இருங்க பிஸ்னஸ் பிஸ்னஸ் என்ற விஷயங்கள் அமோகமாக இருக்குங்க பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா வளர்ச்சியாக இருக்கும் அடுத்தடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு பிஸ்னஸ்லேயே பார்த்திங்கன்னா நீங்கள் ஓனர் ப்ளஸ் லேபர் நீங்களே சப்ளை எல்லா வேலையும் நீங்கள்தான் செய்கிற மாதிரி இருக்கும் அவங்க மொத்தம் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும் உங்களுக்கு தேவையான வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு கூட்டு மட்டும் என்ன தனித்து பண்ணுங்கள் இப்போ கூட்டு போட்டு செய்ய வேண்டிய கால சூழ்நிலை இல்லை தனித்து தனித்தே சிறப்பாக பண்ணுற மாதிரி இருக்குது புது முயற்சிகளில் ஒன்றுக்கு ரெண்டு முறை விசாரித்து செய்யுங்கள் புது ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்துக்கிட்டே இருக்கும் ட்ராவலிங் இருக்கும் சாப்பிட நேரம் குறைவாக இருக்கும் இது பார்க்கும்போது போது கொஞ்சம் நாள் வேலை தான் பார்க்க போகிறீங்க இதனால் பொறுமையாக கொஞ்சம் சாப்பிட நேரம் இல்லை அந்தளவுக்கு வேலையாக இருக்குது ஆஃபர் ஆஃபர் ரேட்டு மூலம் தான் வரும் சனி ஒரு பாவத்துக்கு சம்பந்தப்பட்டால் அதை குறைக்கணும்னு அர்த்தம் இப்போ நூறுரூவாய்க்கும் சம்பாதிக்கிறது நூறுரூவா வித்த லாபம் வரணும்னா அது தொண்ணூற்றி ஏழு ரூபா போட்டு மூணுரூவா குறைச்சி நம் நம்பர் ஆஃப் பத பர்சன்ஸ் அதிகப்படுத்திக்கணும் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க சூப்பராக இருக்கும் உங்கள் ராசியில் இருக்கிற சந்திரன் இருக்கிற இடத்துல கேது பகவான் வருகிறார் இதுதான் முக்கியம் சந்திரன் இடத்துல கேது பகவான் வரும்பொழுது மன நெருக்கடி மன சம்மந்தப்பட்டது ஒன்றுக்கு இரண்டு முறை யோசனை செய்து பண்ணணும் இந்த நேரத்தில் காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ் நல்லாயிருக்கும் ஃபாரின் ட்ராவலிங் நல்லாயிருக்கு புது லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது பெரிய குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்பு உண்டு அப்புறம் லாயராக இருக்கிறவங்களுக்கு நல்ல நேரம் லாயராக இருக்கிறவங்களுக்கு ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டவங்களுக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும் பொலிட்டிஷியன்ஸுக்கு ஒரு நல்ல நேரம் கொடி வைத்து கேதுனால் கொடி மீன் பண்ணும் கொடி வைத்து சம்மந்தப்பட்டிருக்கிறவங்களுக்கு நல்லபடியாக இருக்குது அது மொத்தம் கொஞ்சம் சூஸ் பண்ண வேண்டிய கால சூழ்நிலை யாருக்காவது ஜாதகம் பிரசன்னம் வாஸ்து நியூமராலஜி பார்க்கணும்னா தொடர்பு கொள்ளுங்கள் அதை பற்றி பேசுவோம் ரைட் வேறு கேள்விகள் சந்தேகம் கேள்வ கமெண்ட் பண்ணுங்கள் இப்போ முக்கியமாக சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு சூப்பரான நேரம் எல்லா வளர்ச்சி இன்வெஸ்டர் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நல்லாயிருக்கும் கம்ப்யூட்டரில் புதுசாக கற்றுக்கிறவங்க நல்லாயிருக்கும் மாணவர்கள் வேறு இடத்துக்கு போய் படிக்கக்கூடிய கால சூழ்நிலை இருக்குது அதை பாருங்கள் ஆக மொத்தம் இந்த வருஷங்கள் மிக்சடு பலனாக இருந்தாலும் இந்த குரு என்ற கிரகங்கள் உங்களை அத்தையும் தாங்கி பிடிக்க குருவாக இருக்கிறார் இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது திருநள்ளாறு சனீஸ்வரர் கோயில் கம்பல்சரி தேவை அதை பாருங்கள் அடுத்து உங்களுக்கு உதவி பண்ண போகிறது யாருன்னா விநாயகர் ஆறு ஏரி குளம் ஒட்டி இருக்கிற தெப்ப குல விநாயகர் இல்லை அந்த மாதிரி ஒட்டி இருக்கிற விநாயகர் வழிபாடு தான் உங்களை போகிறது ஒரு விநாயகர் பிடிச்சிக்கோங்க குரு பகவான் கோயில்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா அதுதான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ரெடியாக இருக்குது குரு பகவான் வழிபாடு செய்ய செய்ய எப்பேற்பட்ட சூழ்நிலையில் மீண்டு வரக்கூடிய சூழ்நிலை உண்டு குரு பகவான் தட்சிணாமூர்த்தி இதெல்லாம் வழிபாடு பண்ணிக்கோங்க சிறப்பாக இருக்கும் இப்போ நீங்கள் பயன்படுத்த வேண்டிய எண்கள் ஒன்று மூன்று அப்பப்போ ஒன்பது ஏன்னா இந்த பாதகஸ்தானம் வராத தொடர்பு இல்லாத போது இதெல்லாம் பண்ணி வளர்ச்சி வெற்றி வகை சூடுங்கள் வேறு கேள்விகள் சந்தைங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள் அனைவருக்கும் வணக்கம் வாழ்த்துக்கள்